அனைவருக்கும் வணக்கம். பண்ருட்டி நகருக்கு பல பெருமைகள் உண்டு. முதல் திரைப்பட பின்னணி பாடகி திருவதிகை PA. Periyanayaki, நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கே குருவாக இருந்த KD Santhanam, Alvar Kuppusamy, Vasanthakumar என பல பிரபல நட்சத்திரங்களை தமிழகத்திற்கு தந்தது பண்ருட்டி. அதுபோல இன்னொரு முக்கியமான நிகழ்வும் பண்ருட்டியில் நடந்திருக்கிறது. தமிழகத்தினுடைய பிரபல பத்திரிகையாக திகழ்வது ஆனந்த விகடன். அந்த பத்திரிகையினுடைய நிறுவனர் பூதூர் vaithiyanathaiyer தன்னுடைய இறுதி காலத்தில் பண்ருட்டியில் தன்னுடைய பெண் வீட்டில் வசித்து வந்தார் என்றும் இங்கேயே அவர் மறைந்தார் என்றும் அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் இன்றும் இங்கே வசித்து வருகிறார்கள் என்பதும் நம் பண்ருட்டிக்கு பெருமை சேர்ப்பதாகும். ஆனந்த விகடன் நிறுவனர் திரு vaithiyanathaiyer ஒரு தமிழ் பண்டிதர், வெண்பா இயற்றுவதில் வல்லவர். தருமபுரம், திருவாடுதுறை முதலிய ஆதீனங்கள் இவருடைய திறமைக்கு பல பரிசுகளை அளித்திருக்கிறார்கள். இவரை பற்றிய வரலாற்றை அறிந்து கொள்ள பண்ருட்டியில் வசித்து வருகின்ற வைத்தியநாத ஐயருடைய மகள் வழி பேரன் திரு thayumanavan அவர்களை சந்தித்து பல சுவையான விவரங்களை பெற்று தந்திருக்கிறார் கடலூர் மாவட்ட டிஸ்ட்ரிக்ட் ட்ரெஷரி ஆபீசர் ஓய்வு திரு கே ராஜேந்திரன் அவர்கள். வாருங்கள், திரு thayumanavan அவர்கள் கூறுவதை நாம் கேட்போம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
பண்ருட்டியில் ஆனந்தவிகடன் பத்திரிகையின் நிறுவனரும் பத்திரிகை ஆசிரியருமான பூதூர் வைத்தியநாத ஐயரின் மகள் வழி பேரனான தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தங்களை பற்றி, தங்கள் தாத்தாவினை பற்றியும் ஒரு சிறு குறிப்பு தருக.
வணக்கம். பூதூர் vaithiyanathaiyer எனது தாய் வழி தந்தை, எனது பாட்டனார். எனது தந்தை பி மாணிக்கம் அவர்கள். அவர்களது பூர்வீகம் கந்தம்பாளையம் என்று அழைக்கின்ற பூங்குணம் கிராமத்திலே, பண்ருட்டி கிராமத்துக்கு அருகிலே உள்ள 3 கிலோமீட்டர் உள்ள கிராமத்திலே 1850 வாக்கில் அல்லது 25 வாக்கில் பண்ருட்டி வந்து ஒரு குருகுலத்தை ஆரம்பித்தார்கள். எனது தந்தை வழி பாட்டனார் தான் பெற்ற கல்வியை அனைவருக்கும் வழங்க வேண்டும் என்ற எண்ணத்திலே பண்ருட்டியிலே கும்பகோணம் ரோடிலே தான் குருகுலத்தை ஆரம்பிக்கும்பொழுது அவருடைய உடன் பிறந்த சித்தப்பாக்கள் 2 பேர், அப்பாவினுடைய தங்கைகள் அத்தைகள் 2 பேர், அவருடைய குழந்தைகள் அனைவரும் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 10 நபர்களுக்கு மேல் கல்வி கற்றுத்தருகின்ற சட்டாம்பிள்ளைகளாக இருந்து உதவி செய்து வந்திருக்கிறார்கள் எனது பாட்டனாருக்கு. தாய் வழி பாட்டனாரான பூதூர் vaithiyanathaiyer சென்னையில் ஏற்பட்ட சில இடர்பாடுகள் காரணமாக, அதாவது குண்டுமழை பொழிகின்றது என்ற ஒரு செய்தியை பரப்பினதனாலும் அவரது உடல்நிலை குறைவினாலும் தனது மகள் வழி மகளினுடைய இருப்பிடத்திற்கே வந்து தங்க வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டது. அந்த நிலையிலே தான் அவருடைய சூழ்நிலையிலே எனது பாட்டியார் அவர்கள் ராஜாம்பாளம்பாள் வைத்தியநாதனுடைய மனைவி 10 ஆண்டுகள் என்னை வளர்த்து ஆளாக்கினார்கள். எனது கல்வி படிப்பு 1958 முடிந்தது. 1963 நான் மூன்றாம் நிலை நூலகராக பொது நூலகத்துறையில் கீழ் இருக்கின்ற கடலூர் மாவட்ட நூலக ஆணைக்குழுவிலே மூன்றாம் நிலை நூலகராக பணியில் சேர்ந்தேன். அதன் பிறகு 1990 முதல் நிலை நூலகராக மாவட்ட நூலக மைய நூலகத்திலே பணிபுரிந்திருக்கின்றேன். 1999ஆம் ஆண்டு முதல் மாவட்ட நூலகராக பதவி உயர்வு பெற்று 2001ஆம் ஆண்டு என்னுடைய பணி நிறைவினை நான் முடித்தேன். தற்போது நான் ஒரு ஓய்வு பெற்ற மாவட்ட நூலக அலுவலர்.
1926ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் மாத பத்திரிகையாக ஆரம்பிக்கப்பட்ட ஆனந்த விகடன் 2 வருடங்கள் கழித்து திரு SS வாசனிடம் சென்றுவிட்டது. அது எப்படி என்பதனை பற்றி பூதூர் வைத்தியநாத ஐயருடைய மகள் வயிற்று பேரன் அவர்கள் கூறுவதை நீங்களே கேளுங்களேன்.
வணக்கம். பூதூர் vaithiyanathaiyer, ஆனந்தவிகடன் பத்திரிகையின் நிருபர். அவர்களின் மகள் வழி பேரனான நான் திருமா thayumanavan எனது தாத்தாவை பற்றி கூறும் நினைவலைகள். என்னுடைய வயதில் மூத்தவரான புதுக்கோட்டையில் உள்ள ஞானாலய தனியார் ஆராய்ச்சி நூலக நிறுவனர் திரு ப. கிருஷ்ணமூர்த்தி அவர்களை எனது குடும்ப நண்பர் கு. ராஜேந்திரன் அவர்கள் தனது குடும்பத்துடன் 17/12/24 அன்று உரையாடிய போது எனது தாத்தா திரு பூதூர் vaithiyanathaiyer ஆனந்தவிகடன் பத்திரிகையாளர் நிறுவனர் தொடர்பாக திரு ப. கிருஷ்ணமூர்த்தி கூறிய தகவலின் அடிப்படையில் என்னுள் தாக்கத்தை ஏற்படுத்தியதால் மீண்டும் எனது தாத்தாவின் நினைவலைகளை பகிர்கின்ற எண்ணம் தோன்றியது. அதை மேலும் ஊக்குவிக்கும் விதமாக நண்பர் பண்ருட்டி திரு சோ முத்துக்குமார் அவர்கள் தனது பாட்டனாரின் வாரிசுகள் இன்னும் எனது பாட்டனாரின் வாரிசுகள் இன்னும் பண்ருட்டி நகரில் வாழ்ந்து வருகின்றனர் என்று கேள்விப்பட்டு நேரில் வந்து தகவல்களை கோரியதன்படி எனது நினைவுகளை அவரிடம் பகிர்ந்து கொண்டேன். எனது தாத்தா பூதூர் vaithiyanathaiyer அவர்கள் திருக்கழுக்குன்றம் என்ற ஊரிலிருந்து 12 கிலோமீட்டர் தென்மேற்கு உள்ள பாலாற்றங்கரையில் உள்ள பூதூர் என்ற ஊரில் திரு சாந்தலிங்க ஐயர் குருகுல பாடசாலை ஆசிரியர் மற்றும் தபால் அலுவலர் அஸ்தாவதானி அவர்களும் திருமதி நாகரத்தினம் திருமழிசை வாழ்ந்த அவர்களுக்கும் 1883ஆம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் பிறந்தார். எனது தாத்தா வெண்பா ஏற்றுவதில் மிகுந்தும் புலமை மிக்கவர். தாமரை மலர் படம் வரைந்து தாமரை இதழின் ஒவ்வொரு இதழுக்கும் ஓர் எழுத்து வீதம் வெண்பா ஏற்றுவதில் திறமை மிக்கவர். அந்த வெண்பாவிற்கு கமலபந்தம் என்றும், அதேபோல் ரதம் படம் வரைந்து ஒவ்வொரு கட்டத்திற்கும் ஒரு எழுத்து வீதம் வெண்பா இயற்றியவர். அதற்கு ரதபந்தம் என்றும் பெயர். இந்த வெண்பா இயற்றுவதைக் கண்டு திரு கி வ ஜெகநாதன் கலைமகள் ஆசிரியர் அவர்கள் தமிழ் ஆர்வலர் தனது பாராட்டில் தமிழ் சரித்திரத்திலேயே கமலபந்தம் எழுதுவதில் திரு பூதூர் வைத்தியநாதன் அவர்களுக்கு நிகர் யாரும் இல்லை என புகழ்ந்துள்ளார். விகடமே பேச்சு ஹாஷ்யம் மூச்சியம் எனது தாத்தாவின் பேச்சு இருக்கும். அதனை கருத்தில் கொண்டு தாம் ஏன் ஒரு நகைச்சுவை பத்திரிகையை தொடங்கக்கூடாது என்று சென்னையிலிருந்து பூதூருக்கு சென்று தனது தாய் தந்தையிடம் இருந்து ஆசி பெற்று சென்னை தங்கசாலை தெருவில் உள்ள அச்சு இயந்திரம் வைத்து நடத்தும் கிட்டா பார்த்தசாரதி நாயுடு அவர்களின் துணையுடன் ஆனந்தவிகடன் என்ற நகைச்சுவை பத்திரிகையை 1926ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் தொடங்கினார். திரு ssvasan அவர்கள் திரைப்பட தயாரிப்பாளர், முன்னாள் பின்னால் ஜெமினி ஸ்டுடியோவின் உரிமையாளர், ஒரு பிராமணர். தனது இளமை காலத்தில் பல சிறு சிறு வேலைகளை செய்து தன் தாயை காப்பாற்றி வந்தார். அவரது குடும்பம் தஞ்சை மாநிலத்தைச் சேர்ந்தது. அங்கிருந்து சென்னை வந்து தன்னுடைய தொழிலை ஆரம்பிப்பதற்காக விளம்பரங்களை பெற்றுத் தருவதில் மிகவும் ஆர்வம் கொண்டு செயல்பட்டு வந்தார். அந்த நாட்களில் பூதூர் வைத்தியநாதர் அவர்கள் ஆரம்பித்த ஆனந்த விகடனுக்கு விளம்பரம் பெற்றுத் தருகின்ற பொழுது சந்தாதாரர்களை பெற்றுத்தரும் ஒரு பணியினையும் திரு ssvasan அவர்கள் செய்து வந்தார். மேற்கண்ட இதழ் மாதாந்திர வெளிவந்தன என்ற வெளிவந்தது என்று பாட்டனார் அவர்கள் தனக்கே உரித்தான நகைச்சுவை மற்றும் எதுகை மோனை கொண்ட ஒரு பேச்சாளருக்கு பல பேர் வியந்து பாராட்டியுள்ளார்கள். அதற்கிடையில் இந்த இதழ்களுக்கான சந்தா மற்றும் விளம்பரங்களை பெறுவதற்கு நாட்டுக்கோட்டை செட்டியார்களை சந்திக்கின்ற ஒரு சூழ்நிலையும் அவர்களுக்கு ஏற்பட்டது. அவருடைய நட்பினை பெற்று பர்மா, சிங்கப்பூர், சிலோன் போன்ற நாடுகளுக்கும் சென்று சந்தாதாரர்களை சேகரித்து வந்துள்ளார். வெளியூர் சென்று வந்ததனால் பத்திரிகை நடத்துவதில் காலதாமதம் ஏற்பட்டதால் ஒவ்வொரு மாதமும் குறிப்பிட்ட நாளில் வெளியிட இயலாமை ஏற்பட்டது. விளம்பரம் பெற்று தந்த திரு ssvasan அவர்களுக்கு வாசகர்கள் மிகவும் இக்கட்டான சூழ்நிலையை நெருக்கடி கொடுக்க ஆரம்பித்தார்கள். அதாவது தனது சந்தாதாரர்கள். பத்திரிகை வெளிவர ஓரிரு மாத இடைவெளி ஏற்பட்டது. வாசகர்களின் கசப்புணர்ச்சி ஏற்பட்டது. தனது தாயை மிகவும் மதிக்கக்கூடிய திரு ssvasan அவர்கள் இந்த மனக்கசப்புடன் தன்னுடைய தாயாரிடம், vaithiyanathaiyer அவர்களால் எனக்கு மிகவும் கெட்ட பெயர் வருகின்றதம்மா, என் தொழிலை செய்ய இயலவில்லை என்ற ஒரு ஆதங்கத்தை வெளிப்படுத்தி ஒரு நேரத்திலே அவரிடம் சென்று இந்த ஆனந்தவிகடன் பதிப்பு உரிமைகளை கொடுங்கள், நானே நடத்தி கொள்ளலாம் என்று கேட்கட்டுமா, இது போன்று செய்யலாமா என்று அனுமதி கூறியுள்ளார். அதற்கு அவருடைய தாயாரும் மறுத்து, ஐயருடைய சாபத்தை பெறாதே, அறிவாளர்களது சாபத்தையும் பெறாதே என்று அறிவுரை கூறியுள்ளார். சில நாட்கள் சென்றது. மீண்டும் அதே நிலை ஏற்பட்டது. திரு ssvasan அவர்கள் தன்னையும் மீறி தாயும் பேச்சையும் மீறி மேற்கண்ட இதழின் பதிப்புரிமை வாங்குவதற்கு ஐயரிடம் பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. திரு ssvasan 1928ஆம் ஆண்டு தொடக்கத்தில் திரு புதூர் வைத்தியநாதரிடமிருந்து ஆனந்தவிகடன் என்ற பத்திரிகை ஓர் எழுத்துக்கு 1 ரூபாய் வீதம், 25 ரூபாய் வீதம் ஆனந்தவிகடன் என்று 8 எழுத்துக்கும் 200 ரூபாய் காப்புரிமை விலைக்கு வாங்கிக் கொண்டார்.
25 ரூபாய்.
திரு ssvasan அவர்கள் ஆனந்தவிகடன் இதழின் பத்திரிகையை 1922ஆம் ஆண்டு கொடுத்த பின் பத்திரிகையின் மீது ஏற்பட்டுள்ள நாட்டத்தின் மீது திரு பூதூர் வைத்தியநாத ஐயர் அவர்கள் ஆனந்தவிகடன், விகட சக்கரம், விகடகவி என்ற பத்திரிகையை ஆரம்பித்து நடத்தினர். சென்னையில் ரத்னம் பிரஸ் ஆகியோருடன் சேர்ந்து விகடரத்னம் என்ற பத்திரிகையை ஆரம்பித்து 2 வருட காலம் நடத்தினார்கள்.
பூதூர் வைத்தியநாத அவர்கள் உடல்நிலை சரியின்றி சர்க்கரை வியாதியால் கஷ்டப்பட்டார். ஆபரேஷன் செய்து கொண்டு 6 மாத காலம் ஆஸ்பத்திரியில் இருந்தார். தன் உதவிக்கு தக்க ஆள் துணை இல்லாமையால் உடல்நிலை குன்றி இருந்தாலும் பத்திரிகையை தொடர்ந்து அவரால் நடத்த இயலவில்லை. இரண்டாம் உலகப் போரின் போது சென்னையில் ஏற்பட்ட போரின் காரணமாகவும் ஏற்பட்ட பயத்தினால் சில குடும்பங்கள் தனது உறவினர்கள் வீட்டுக்கு இடம்பெயர்ந்தனர். அதுபோன்று திரு பூதூர் ஐயர் அவர்கள் சென்னையிலிருந்து பண்ருட்டியில் உள்ள தனது மகள் இந்திரா மற்றும் மருமகன் மாணிக்கம் அவர்கள் இல்லத்திற்கு குடிபெயர்ந்தனர். எனது தாத்தா பூதூர் வைத்தியநாத அவர்களுக்கு மொத்தம் 8 குழந்தைகள். அது 6 பேர் தவறிவிட்டனர். இரண்டாவது பெண் குழந்தை இந்திரா மற்றும் 8வது குழந்தை சாந்தலிங்கம் அவர்களும் உயிரோடு இருந்தனர். எனது தாத்தா பூதூர் வைத்தியநாத அவர்கள் பண்ருட்டியில் உள்ள மாணிக்கம் என்பவருடைய அவருடைய மகளான இந்திராவை திருமணம் செய்து வைத்தார் தாத்தா பூதூர் vaithiyanathaiyer. அவர்கள் பண்ருட்டியில் 9ஆம் நம்பர் கும்பகோண சாலையில் உள்ள தனது மகள் இல்லத்தில் குடும்பத்துடன் வசித்து வந்தனர். அவ்வில்லத்தில் எனது தகப்பனார் மனைவியின் பெயரில் இந்திரா ஸ்டுடியோ என்ற பெயரில் 1947 முதன் முதலில் ஒரு ஸ்டுடியோ பண்ருட்டியில் ஆரம்பிக்கப்பட்டது. பூதூர் வைத்தியநாதரின் மகன் வழி பேரனான நான் பிறந்தது 1943ஆம் ஆண்டு. அதன் பிறகு எனது தாயார் தனது 24 வயதில் இயற்கை எய்தினார். இதற்கு முன்பாக எனது தாத்தா பூதூர் வைத்தியநாத அவர்கள் 1942ஆம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் தான் பிறந்த மாதத்திலே பண்ருட்டியில் மகள் இல்லத்தில் இயற்கை எய்தினார். அப்போது என் வயது 2க்குள் இருக்கும். இந்நிலையில் எனது தாய் மாமனும் எனது மாமனாரும் ஆகிய பூதூர் வைத்தியநாத ஐயரின் ஒரே மகன் திரு சாந்தலிங்கம் என்கின்ற லிங்கன் அவர்கள் தனது இளமை காலத்தையும் கல்லூரி படிப்பினையும் பண்ருட்டி நகரிலேயே முடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. பள்ளி காலேஜ் படிப்பை முடித்தார். தனது தந்தை இறந்ததும் தன்னுடைய சகோதரி இழந்த இழப்பையும் ஈடு செய்யக்கூடிய மனநிலை இருந்த காரணமாக சற்று பாம்பே வரைக்கும் சென்று வருவோம் என்று சென்றார். அவர் ஆங்கிலேயர் காலத்தில் ஏற்பட்ட இரண்டாம் உலகத்திற்கு ஆட்கள் சேர்க்கும் நிலையில் கடற்படையில் சேர்ந்து லார்ட் மவுண்ட்பேட்டன் குரூப்பில் தானும் பணி சேர்ந்ததாக என்னிடம் கூறியுள்ளார். அது தொடர்பாக நாங்கள் பேசியுள்ளோம். அதன் பிறகு சகோதரி இழப்பை ஈடு செய்ய முடியாமலும் கடற்படையில் இருக்க மனம் இல்லாமலும் மீண்டும் தன்னுடைய தாயை காப்பாற்றுவதற்காக பண்ருட்டி நோக்கி வந்து பண்ருட்டிலேயே தனது 1947 திருமண காலம் வரை தங்கியிருந்தார்.
திரு பூதூர் vaithiyanathaiyer மகன் வழி பேத்தி தாய்மானனான சாந்தலிங்கம் அவர்களின் மகள் திரு பத்மினி என்பவரை நான் பூதூர் வைத்தியநாதரின் மகள் வழி பேரன் இந்திரா மாணிக்கம் அவர்கள் மாணிக்கம் என்ற thayumanavan என்ற எனக்கு 1967 செப்டம்பர் 15ஆம் தேதி கும்பகோணம் சாலையில் உள்ள எனது இல்லத்திலேயே நடந்தது. எனது தாத்தா ஆனந்தவிகடன் நிறுவனர் பூதூர் திரு வைத்தியநாதன் அவர்கள் 1942ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் பிறந்த அதே மாதத்தில் பண்ருட்டியில் இறைவனடி அடைந்தார். அவர் இறந்தபோது ஒரு புலவர் தான் இயற்றிய இரங்கற்பாவில் வெண்பாவில் புகழேந்தி என்னும் மொழியை வெறும் மொழியாய் விளங்கச் செய்த ஒன்பாவோய் என அழுது வெண்பா போய்விட்டதே என்று கூறி வருத்தத்துடன் கண்ணீர் அஞ்சலி செலுத்தினார். மேற்கண்ட நிறுவனங்களை நினைவிலைகளை ஒட்டி மேலும் பண்ருட்டி மாநகரில் இலக்கிய தமிழ் நாடக வளர்ச்சியினை பெற்ற பல அறிஞர்கள் இருந்திருக்கிறார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் KD Santhanam, Alvar Kuppusamy, Thiruvathigai நகரில் இருந்த பின்னணி பாடகர் பெரிய நாயகம்மாள், அவருடைய சகோதர குழந்தைகள் சாய் சுப்பலட்சுமி போன்றவர்கள் கலைகளை வளர்த்துள்ளார்கள். அதுபோன்ற ஒரு நிலையில் எனது தாய் வழிபாட்டினார் ஒரு தமிழ் இலக்கியவாதி, அஷ்டாவதானி, விகடகவி, வெண்பா இயற்றுவதில் புகழ்பெற்றவர், ஆனந்தவிகடன் நிறுவனர் என்ற பெருமையும் கொண்டவர் என்று நான் கூறிக்கொள்வதுடன் பண்ருட்டி மாநகரிலேயே செய்தி அனைவருக்கும் அறிந்திருக்க வாய்ப்பில்லை என்று கூறி என்னுடைய நினைவுகளை முடிக்கின்றேன்.
ஆக ஆனந்த விகடனை நிறுவிய பூதூர் வைத்தியநாத ஐயர் குடும்பத்தைச் சார்ந்தவர்கள்தான் முதன் முதலாக பண்ருட்டியில் இந்திரா போட்டோ ஸ்டூடியோ என ஒரு போட்டோ ஸ்டூடியோவை நிறுவியவர்கள் என்பதும், அவர்களுடைய குடும்பத்தார் இன்றும் பண்ருட்டியில் வசித்து வருகிறார்கள் என்பதும் நம் பண்ருட்டி நகருக்கு பெருமை சேர்ப்பதாகும். இதுபோல பல அரிய தகவல்களை தொடர்ந்து அறிய Panruti Muthukumar சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.